ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன் முத்து கருப்பணசாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். செவ்வாய் பெயர்ச்சி இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஏற்கனவே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. பட் நான் வந்து சொல்லும் போது செவ்வாய் ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான கிரகம். ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் பிளானட்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம பிளானட்டுங்கிறது வந்து நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. எதை எந்தெந்த பெயர்ச்சி நடக்குதோ அந்த பெயர்ச்சிக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கை நிலையை மாற்றி காண்பிக்கக்கூடிய ஒரே திறன் வந்து கிரகத்துக்கு மட்டுமே இருக்கிறது தான் மாற்று கருத்துக்கு இல்லை. அந்த செவ்வாய் கிரகமானது ஒருத்தருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, செவ்வாய் நல்ல நிலையில இருக்கணும். அதிகார பதவி அப்படின்னு சொல்லும் போது செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும். ரொம்ப ஃபண்டமெண்டலாக பொதுவாகவே ஒரு ஜாதகத்தை ஒரு திருமணம் போன்ற பொருத்தங்களை பார்க்கும்போது செவ்வாய் தோஷம் இருக்கான்னு பார்ப்பாங்க. அந்த செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா செவ்வாய் தோஷம் உள்ள பெண்ணுக்கு மட்டுமே திருமணம் செய்வார்கள். அது யாருக்குமே சூட் ஆகாது. ஏன் காரணம், அந்த செவ்வாய் வந்து அவ்வளோ முக்கியத்துவம் ஒரு மனிதனுக்கு. அது திருமணத்துக்கு மட்டும் அல்லாமல் குடும்பத்துக்கும் செவ்வாய் ரொம்ப முக்கியமான காரகத்துவம். ஒருத்தர் அதிகார பதவியில் இருக்கிறதுக்கோ கவர்மெண்ட் ஜாப்ல போகிறதுக்கோ எல்லாத்துக்குமே செவ்வாயோடைய துணை தைரியம் அப்படிங்கிறது ஒன்று இருந்தால் கல்வி கேள்விகள் மட்டும் அல்லாமல் உங்களுடைய பொருள் செல்வத்தையும் காக்கக்கூடிய தைரியத்தை கொடுப்பவரும் செவ்வாய் தான். அதனால செவ்வாய் கிரகம் உங்களுக்கு சுபிட்சமாக இருந்தால் நீங்க எதற்குமே பயப்பட தேவையில்லை, எல்லாத்தையும் கட்டி காப்பாற்றி கூட்டிட்டு வருவீங்க, தான் உண்மை. அந்த செவ்வாய் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமானது. கோச்சாரப்படியும் செவ்வாய் பெயர்ச்சி ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. ஒருத்தட்ட போய் சண்டை போட்டு நீங்க ஜெயிக்கிறீங்கன்னா கூட உங்களுக்கு செவ்வாயுடைய ஆதிக்கம் இருக்க வேண்டும். ஒருத்தட்ட போயிட்டு நீங்க ஒரு விஷயம் சொல்ல போறீங்க, அந்த விஷயத்த நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் வாதங்கள் அதிகமாக ஆகும்போது அதை ஜெயிக்கக்கூடிய ஒரே கிரகம் செவ்வாய் கிரகம். இந்த செவ்வாய் கிரகம் வந்து சரியில்லை அப்படின்னா அவங்க கோல மாதிரி ஆயிடுவாங்க, எடுத்துக்கு கூறக்கூடிய மனநிலையில இருக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. அப்படி எடுத்து சொல்லக்கூடிய நிலையில இருக்க மாட்டாங்க. ஒரு போலீஸ் உத்தியோகம் இருக்கு, ஒரு காவல்துறை இராணுவத்துறையில இருக்கிறவங்களுக்கும் இந்த செவ்வாய் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதிகார பதவியில உட்கார்ந்தக்கூடிய மினிஸ்டர்ஸ் இதுக்கெல்லாம் செவ்வாயோட காரகத்துவம் ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு என்ன தேவை, குடும்பம், வீடு, மனை, பதவி, அதிகாரம், இதெல்லாம் என்னன்னா செவ்வாயோடைய காரகத்துவத்துல இருக்கிறவங்களால தான் இதை அச்சீவ் பண்ண முடியும். அப்படிங்கும் போது அந்த செவ்வாய் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறது பார்க்கணும். நம்ம கல்யாணத்துக்குனாலும் செவ்வாய் தான் பார்க்குறோம். அதே மாதிரி குடும்பம் நடத்துவாங்களா இல்லையாங்கிறது செவ்வாயை தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய பதவிக்கும் பட்டம் பதவிக்கும் செவ்வாய் தான் காரகத்துவம். ஒருத்தர் மீடுமான யோகத்தோடு வாழ்கிறாங்க, காரு வண்டி வாகனம் எல்லாத்தையும் வாங்கினாங்கன்னா அதுவும் செவ்வாயோடைய காரகத்துவம் இருக்கும். இப்படி முக்கியமான இடத்துல செவ்வாய் இருக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறதும் முக்கியமானதே. அதே மாதிரி செவ்வாய் உங்களுக்கு என்னென்ன அள்ளி கொடுக்க போகிறார், எதை கிள்ளி கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது தான் விஷயம். ஒருத்தர் போய் ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியாக அதிகாரம் பண்ணக்கூடிய இயல்பையும் செவ்வாய் தான் கொடுக்குது. நிறைய பேர் இப்போ அரசியல் போன்ற நல்ல விஷயங்கள்ல இளைஞர்களும் முன்னிருந்து வந்திருக்கிறதுக்கு காரணம் செவ்வாயுடைய காரகத்துவமும் ஒரு காரணம். அப்படிப்பட்ட செவ்வாயானது மார்ச் பதினைந்து அன்று மகர ராசியில் உச்சம் பெற்ற செவ்வாய் கும்பராசிக்கு செல்கிறார். ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வரை கும்பராசியில் சஞ்சாரிக்க போகின்றார். அது வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போறார் அப்படிங்கிறது தான் விஷயம். இங்க சாதக பாதக பலன்கள் என்ன, இந்த செவ்வாய் நாள் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக காணலாம். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ. அவங்களுக்கு ஒரு உபயோகமான தகவலை நீங்கள் பயன்பாட்டிற்கு கொடு கொடுக்கிறீர்கள். இது ஒரு மிகப்பெரிய நல்ல செயல். அதே மாதிரி ஏன்னா ஒரு பயனுள்ள தகவல் ஒருத்தருக்கு போய் சேரும் போது அதில் நன்மை ஏதாவது அவங்களுக்கு நடந்ததுன்னா அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு பிராப்தம், புண்ணியம் அப்படிங்கிறது உண்டு. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பேனெல்லாம் ஆன் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வருகின்ற அனைத்து வீடியோஸும் உங்களுடைய பார்வைக்கு கண்முன். வெளிநாடு மக்கள் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். அது உங்களுக்கு நிறைய நிறைய தகவல்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. மாலை ஆறு இருபத்தி ரெண்டுக்கு செவ்வாய்க்கிழமை ச மாலை ஆறு இருபத்தி ரெண்டுக்கு பயிற்சி ஆகிறார். கும்பராசிக்கு சனியால் ஆளப்படுமான கும்பராசிக்கு நுழைகிறார். செவ்வாய் பெயர்ச்சியானது தனுசு ராசிக்கு எப்பேற்பட்ட தாக்கத்தையும் அதிர்வலைகளும் ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செவ்வாய் மூணாம் வீட்டிற்கு சென்று உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய பலன்களை அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். வாழ்க்கை விவகாரங்களை தைரியமாக செயல்படக்கூடிய காலகட்டம். சில பலன் தரும் தருணங்களாக இது கண்டிப்பாக இருக்கும். தனிப்பட்ட மற்றும் வணிகம் தொடர்பான பயணங்களும் விரும்பிய பலனை கொடு கொடுக்கும். செவ்வாய் கும்பத்திற்கு சஞ்சரிக்கும் போது அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். எனவே சில விஷயங்கள் சிரமமின்றி செயல்படும். பொதுவாக தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்சதே நடக்கலைங்க இது வரைக்கும். அவங்க தசாபுத்தியும் ஒரு காரணம். ராகு திசை நடந்துட்டு இருக்கவங்க சில பேர் குரு அவயோக திசையாக நடந்துட்டுருக்கு, இல்லை செவ்வாய் அவயோகமாக நடந்துட்டுருக்கு. இந்த ஏழரை சனியில் வாட்டி வதங்கின ஆள் தனுசு ராசிக்காரங்க தான். மகர ராசிக்காரங்க கூட ஏழரை இருந்தது. ஏன் வந்துன்னா சனி வீடுங்கிறதுனால அவங்க கடின உழைப்பாளி, ரொம்ப தைரியமானவங்க, நேர்மையானவங்க. அப்படியே எவ்வளோ ஹார்டாக ஒர்க் பண்ணாலும் அவங்க ஒர்க் பண்ணக்கூடிய அந்த திடம், ம மனதிடமும் உய உடற்திடமும் அதிகமாக இருக்குது. ஆனால் தனுசும் மீனமும் பார்த்திங்கன்னா குரு வீடு, அப்படியே சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக டீசெண்டாக கிளம்புவாங்க. ஸோ கரெக்டாக க ச சட்டை கசங்காமல் வேலை செய்கிற ஆள் அவங்க தான்.
அதனால் அவ்வளோ கம்ஃபர்டபுளான ஆள் கொஞ்சம் அதிகமாக கஷ்டத்தை கொடுத்தா தாங்க முடியாது. அந்த மாதிரி தாங்க முடியாத நிலைமையில தான் தனுசு ராசிங்க இருக்காங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு சிரமமே இல்லாத காலம்னு சொல்லலாம். எடுக்கிற முயற்சி வெற்றிகள் கொடுக்கும். சில விஷயம் ரொம்ப லாபகமாக முடியும், உங்களுக்கு தகுந்த மாதிரியே முடியும். நோய், எதிரி, கடன்லாம் வாட்டி எடுத்த விஷயங்கள் எல்லாம் இப்போ சிரமமின்றி உங்களுக்கு ஒவ்வொன்றா சரியாகும். நோய், எதிரி, கடன் இந்த நேரத்தில் உங்கள் இளைய உடன்பிறப்புகளும் உங்களுக்கு ஆதரவளிப்பார்கள். மற்றும் நீங்கள் சிரமப்படும் போது சில பணிகளை முடிக்க அவங்க உதவுவாங்க. உங்கள் பணி வாழ்க்கையில் வேகமாக இருக்கும். மேலும் நிகழ்வுகள் தீவிரமாக நடக்கும். கூடுதலாக உங்கள் எதிரிகள் உங்களிடமிருந்து விலகி இருக்க விரும்புவார்கள். ஏன்னா உங்கள் கை தான் ஓங்க போகுது, அதனால் விலகி இருக்க அவர்களே விருப்பப்படுவார்கள். பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் வந்து பாக்கியத்தை அதிகமாக கொடுப்பார். அது பார்வையிட இடம் ஒம்பது. பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது உங்களுக்கு பாக்கியத்தை அள்ளி கொடுப்பார். புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல குழந்தைகள், அந்த மாதிரி பாக்கியங்களை அள்ளி கொடுப்பார். தொழில் ரீதியான பிரச்சனைகளை எல்லாம் சிரமமின்றி இப்போது உங்களுக்கு சாதகமாகவே அமையும். கொஞ்சம் அப் அண்ட் டவுன் எங்கே கிடைக்கும் அப்படின்னா ராகு தசா புத்தி ஏதாவது அவயோகமாக இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்குமே தவிர மற்றபடி உங்களுக்கு இப்போது நல்ல காலமாக அந்த செவ்வாய் பெயர்ச்சி உண்டு. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்புகளிலிருந்து விலகி நல்ல நிலைமைக்கு போகக்கூடிய காலகட்டம். நிறைய வெற்றி பெறக்கூடிய சூட்சமத்தை இப்போ செயல்படுத்துவீர்கள். சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க ஜெயிச்சிருவாங்க. அந்த மாதிரி தனுசு ராசிக்காரங்க புது முயற்சிகளில் வெற்றி பெறுவார்கள். ம தெரியாத முகம் தெரியாத ஒருவரால் உதவிகள் கிடைக்கும். மாற்று பாலினத்தார் இல்லை வெளிநாட்டவர் இல்லை வேற ஒரு மதம் சார்ந்த விஷயங்களில் இருக்கிறவங்க, வேற ஒரு நாட்டுக்காரங்க எல்லாமே உதவி அதிகமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொடுப்பாங்க. அந்நியர்களால் லாபங்கள் கொடுக்கும். அதே மாதிரி வேலையாளுங்களே அமையலைங்க, நல்ல ஒரு வேலையாள் இனிமேல் வேலையாள் அமைஞ்சு உங்களோட கம்பெனி வேறு லெவலில் குரோத் ஆக போகுது. அதே மாதிரி உத்தியோகத்துக்கு போயின்னா நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட் இன்சென்டிவ்ல இந்த காலகட்டத்தில் பார்க்கலாம். நிறைய ஜெயிக்க போகிறீங்க, அதுதான் உண்மை. அதே மாதிரி இது வரைக்கும் நோயினால் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேங்க, நோய் நிவர்த்தி ஆகும் படிப்படியாக. எதிரிகள், மறைமுக எதிரி, நேர்முக எதிரி எல்லாமே ரொம்ப பயந்து போவாங்க, நடுங்குவாங்க, உங்ககிட்ட வர யோசிப்பாங்க. கடன் அதிகமாக இருக்குங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கடனை முடிச்சிருவீங்க. கடன் உங்களுக்கு ரொம்ப பா ரொம்ப பாரத்தை கொடுத்துட்டு இருந்ததெல்லாம் இப்போ சரியாகும். இந்த தனுசு ராசிக்காரங்க பரிகார வழிபாடாக அனுமனுக்கு வந்து இந்த ஜவ்வாது, அப்புறம் அந்த அக்தர் அப்படிங்கிற ஒரு வாசனை திரவியங்கள்லாம் நீங்கள் பூஜா கடையிலெல்லாம் போய் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதை வந்து வாங்கி கொடுங்க. புனகு இதெல்லாம் வாங்கி கொடுங்க. வாசனை திரவியங்களை வாங்கி கொடுங்க. இல்லை எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க அப்படின்னா பன்னீராவது வாங்கி கொடுங்க. பன்னீரை வாங்கி கொடுங்க, அது ரொம்ப நல்லது. இந்த குலதெய்வ வழிபாடும் ரொம்ப முக்கியமானது. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.